அனைவரும் மிக பத்திரமாக சேஃப் அண்ட் ஹாப்பி தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணும். எங்களை மாதிரி பட்டாசு வியாபாரிகளுக்கு ஆதரவு தரணும். பொதுமக்கள் சிறப்பான ஆதரவு கொடுக்கணும். கிஃப்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்குறோம்.
ஓகே
ஒர்த்தபிள் கிஃப்ட்ஸாக எல்லாமே.
ஓகே
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, பெட்ரோல் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்காம கஸ்டமருக்கு என்ன தேவை, இப்போ என்ன தேவை, வீட்டுகளுக்கு சட்டி, குக்கர் அதெல்லாம் கொடுக்குறதா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆகி போச்சு. நம்ம கொடுக்குறது பாருங்கள், அந்த hot flask, hot and cold, water can, அந்த மாதிரி புட்டிங் செட்ஸு, அந்த மாதிரி கெ கெட்டிலு, எலக்ட்ரிக் கெட்டிலு, அந்த டென் தௌசண்ட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு எலக்ட்ரிக் கெட்டில் ப்ளஸ் ஒரு ஃப்ளாஸ்க்கு தருவோம்.
ah okay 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 oh super.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
Okay okay. அதாவது தடாகம் ரோட்ல கணுவாய் பகுதியில் தான் இருக்கோம்.
அதுதான் சார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த கடையில் எத்தனை பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தராங்க, என்னென்ன வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்னென்ன வகையான ஒரு பட்டாசுகள்லாம் இருக்குது அப்படிங்கிற நம்ம ரவுண்டாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். என்ன பட்டாசுலாம் வாங்குனீங்க?
நாங்கள் நிறைய பட்டாசு வாங்கியிருக்கோம்.
ஓகே, எவ்வளோக்கு வாங்கியிருப்பீங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
நம்மளுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க.
சரி,
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே. இப்போ ரெகுலர் கஸ்டமரா நீங்க?
ஆ ஒரு மூணு வருஷமாக இங்கே தான் வாங்கிட்டுருக்கோம்.
மூணு வருஷமா இருக்கு. எப்படி மற்ற கடைக்கு இந்த கடைக்கு என்ன ஒரு டிஃபரெண்ட் இருக்கு உங்களுக்கு?
இங்கே வாங்கிட்டு குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே டிஸ்கவுண்ட் போட்டு தராங்க.
ஆ, ப்ரைஸ்
அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க.
ஆ நல்ல பழக்கமானவங்க.
ஆ பழக்கமானவங்க.
ஓகே,
எங்கள் குலதெய்வ கோயில் ஐயர் வேறு, ரொம்பவே பழக்கம்.
அப்படிங்களா? சரி, ஓகே. எத்தனை பேர் வந்தீங்க? ஒரு ஃபேமிலியோட வந்து எடுத்திருக்கீங்களா இல்லை நீங்க மட்டும் வந்தீங்களா?
ஆ நான் நாலு நாலு பேர் வருவோம்.
நாலு பேர் வருவீங்க.
ம்.
ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா மற்ற கடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த டிஸ்கவுண்ட் அது இதுன்னு சொல்லி பார்த்துட்டு போட்டுட்டு நிறைய அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆமாங்க.
அதுக்கும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க, எழுநூறுவா கிஃப்டா இது உங்களுக்கு?
ஆ முந்நூறுரூவாய்க்கு. ஆ
முந்நூறுரூவா கிஃப்ட். இது எப்படி பாக்குறீங்க அந்த முந்நூறுரூவா கிஃப்ட்? இல்லை கரெக்டாக ஒர்த்தபுளானதா இல்லை ஒரிஜினல் விலையா?
முந்நூறு ஒர்த்ஃபுல்லானது தான்.
ஒர்த்தபுளானது.
ஆ ஆ
ஏன்னா மற்றவங்க மாதிரி அதிகமாக ரேட்டை சொல்லி கம்மி பண்ணி அப்படியெல்லாம் கொடுக்கல.
அப்படியா இல்லை, நியாயமான ரேட்டு,
கரெக்டாக நியாயமான ரேட்டு சொல்லி நியாயமான விலை கொடுக்குது. ஓகே ஓகே. எப்படி இருக்குங்க பட்டாசெல்லாம்? எப்படி இருக்கு? ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குதா?
தரமாக இருக்குது, நல்லா வெடிக்குது.
ஆ ஓகே. என்ன வெடி வாங்கியிருக்கீங்க சொல்ல முடியுமா?
ஸ்கை ஷாட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
சரி
அதுக்கப்புறம் காலையில் வெடிக்கிறது குருவி, லக்ஷ்மி, பேப்பர் பாம்பு, அப்புறம் ராக்கெட் வாங்கியிருக்கோம்.
சரி. ஆ ஆ சரி. ஓகே.
அப்புறம் புதுசாக ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு.
அதனால் இந்த டைம் தீபாவளி மாஸ் தான்.
ஓகே. ஆனால் கம்மியாக வாங்கின மாதிரி இருக்கா இல்லை ஜாஸ்தி வாங்கணும்?
போன வருஷத்தை விட இந்த வருஷம்
இந்த வருஷம் ஜாஸ்தியாக வாங்கின மாதிரி தான் இருக்குது.
ஜாஸ்தி வாங்கின மாதிரி தான் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த பிரபா இந்த பட்டாசு கடை இருக்கு இல்லைங்களா, பிரபா நரசிம்மர் பட்டாசு கடை, ஆ லட்சுமி நரசிம்ம பட்டாசு கடைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம். ம். லக்ஷ்மி ஆ.
நீங்கள் சார்பா
எங்கள் சார்பாக இதை அப்படியே தொடரணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, சிறப்பு சிறப்பு, நன்றி நன்றி தாங்க.
ம். ம்.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கருத்துக்கள் எல்லாமே சொன்னாங்க. மிகவும் பிரம்மாண்டமான ஒரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பட்டாசு கடையாக அமர்த்திருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பட்டாசு என்னென்ன வகைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்போம். இப்போ கிஃப்ட் பொருளெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ம் இது குருவி வெடிங்கண்ணா.
இது ஓகே
இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு பி ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா வருங்க.
ஓகே, பத்து ரூபா அவ்வளோதான்.
சரிங்களா?
சரி, இது வெளியே வாங்கினா எவ்வளோண்ணா வருது?
இது வெ வெளியில் வாங்கினு பார்த்தீங்கன்னா ப பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா சொல்கிறோம். ஆனால் நம்ம கடையில் வந்து பத்து ரூபா, நம்ம பத்து ரூபாய்க்கு தரோம் ஒரு பேக்கெட்டு.
பத்து ரூபா.
இது அதை விட செகண்ட் அடுத்த குவாலிட்டி பெரிய சைஸு.
ஓகே ஓகே,
இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து முப்ப முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
முப்பது ரூபாய்க்கு.
வெளியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம முப்பது ரூபாய்க்கு தரோம்.
சிறப்பு. இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள எப்படி என்ன ஒரு கணக்குல அந்த கிஃப்ட் பாக்ஸ்?
ஆமாங்க. கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே வாங்கினா நம்ம இந்த ஃப்ளாஸ்க் ஐட்டம் நம்ம கொடுக்குறோம்.
சரி, பிளாஸ்டிக் ஐட்டம். சரி
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே வாங்கினா நம்ம இந்த பீங்கான் ஐட்டம், இந்த கப்புள்ள ஐட்டம் நம்ம கொடுக்குறோம்.
சரி, பீங்க ஐட்டம். ஆமாம், பவுலு. ஆ
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் டு ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்கினாங்கன்னா இந்த இந்த ஃப்ளாஸ்க்கும் இந்த டிஃபன் இது ஸ்கூல் குழந்தைக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான அந்த இது வந்துட்டு அந்த இது கொடுக்கணும்.
ஓகே. ஓ, எலக்ட்ரானிக்ஸ் பிளாக்ஸானா இல்லை நார்மல் பிளாக்ஸ்?
இல்லை இல்லை நார்மல் நார்மல் ஃப்ளாஸ்க்குமே இது ஒரு எட்டாயிரம் ரூபா வரத்துக்கு நம்ம வாங்கினோன்னா அவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கு கிட்டு கொடுக்குறோம்.
Normal. Okay okay.
ப்ளா இது அதில் நம்ம சுடு தண்ணி அந்த மாதிரி இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிஜிலி பேக்கெட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வெரைட்டி இருக்குது, ஐம்பது ரெண்டு வெரைட்டி இருக்குது.
சரி,
ரெட் பிஜிலி வரி பிஜிலின்ட்டு ரெண்டு இருக்குது.
ஓகே
அது பார்த்தீங்கன்னா நம்ம ரேட் கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது ரூபா வரும், அது ஒரு நாற்பது ரூபா வரும். அந்த ரேஞ்சுக்கு கொடுத்து கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம.
ஓகே,
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ஃபேன்சி இது பார்த்தீங்கன்னா பாம் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா
சரி.
இது வந்து டைகரு. இது பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம்,
இது ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சீப் ரேட்டு, நல்ல ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கு. இது இந்த வெரைட்டி வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது.
இருக்கிறதுலே பெரிய பாம்பு.
பெரிய பாம்பு. ஓகே,
ஆமாங்க, இருக்கிறதுலே இது பெரிய பாம்பு, படா
எவ்வளோ
இது நம்ம ஆர்டர்
பாம்பு.
வருதுண்ணா?
இதை நம்ம ஆர்டர் பண்ணி நமக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணுறது.
இது வந்து ஜஸ்ட்டு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு. வெளியே வாங்கினா எவ்வளோ
ஆனால் வெளியே இது இந்த தடாகம் ரோட்டில் வந்து இந்த பாம்பு யாருக்கிட்டையும் இருக்காது, இருக்காது.
இருக்காது
என்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாங்க. அது போக பாம்பு வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டைகர் பாம்பு, அப்புறம் கிளாசிக் பாம்பு, அப்புறம் king of king, hydro bomb.
சரி
Bomb வெரைட்டிலேயே நம்மக்கிட்ட ஒரு நாலு வெரைட்டிஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் பாம்பு, இதில் வந்து கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ.
சரி
சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு வெரைட்டிஸ் டென் சிஎம்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் சிஎம் வரைய நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குங்க.
ஓகே, சரி
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் சிங்கிங் பாப்னு பேருங்க.
சரி
இது சிங்கிள் பீஸ் ஃபவுன் ஃபவுண்டன் மாதிரி ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், டைமிங்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே.
சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வாரியர் ஸ்வாடு, ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இது அப்படியே நமக்கு இங்கே இது பண்ணோம்னா ஸ்பார்க்கிள் மாதிரி அப்படியே கத்தி மாதிரி கையில் பிடிச்சிக்கலாம். அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக இது வந்துகிட்டே இருக்கும். தி ஃபவுண்டன்.
ஆனா நம்ம இப்ப நிறைய கடையில நம்ம எடுத்திருக்கலாம். ஆனா இந்த ஐட்டம் நம்ம பார்த்த மாதிரி இல்லையே.
அதான் இது இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்க விரும்புகிற ஐட்டம்.
ஓ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் பாம். அதாவது நீங்கள் எல்லா பூச்சட்டியும் பார்த்துருப்பீங்க. இது மேலே பூச்சட்டி மாதிரியே வந்து பாம் பிளாஸ்ட் ஆகும் இந்த ஐட்டம்.
ஓகே. ஓ அது என்ன ப்ரைஸ் வருங்க?
இது வந்து வெறும் ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே தரோம்.
Eighty five.
ஆமாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டான்சிங் அம்பர்லா, அதாவது கம்பி மத்தாப்பு நீங்கள் இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள்.
ம்
இங்கே நீங்கள் ஃபயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே.
இது ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் இப்படி ஃபயர் பண்ணிங்கன்னா, இங்கே ஃபயர் பண்ணிங்கன்னா அந்த கொடை மாதிரி அப்படியே அம்பர்லா
சரி. ஓகே. அந்த கொடை மாதிரி இது சுத்திட்டே இருக்கு.
கொடை மாதிரி சுற்றி அப்படியே கீழே டவுன் ஆகும்.
இந்த அந்த மாதிரி இந்த மாதிரி
ஓ
அப்படியே கொடை மாதிரி சுற்றி அப்படியே கீழே அப்படியே டவுன் ஆகி கீழே இறங்கும்.
சுற்றிட்டே இருக்கும் பாருங்கள்.
அப்படியே
இந்த மாதிரி இதில் தீ வரும் உங்களுக்கு, இந்த மாதிரி வரும்.
சூப்பர். ம் ம் ஓ சூப்பர் சூப்பர்.
நெக்ஸ்ட்டு பாருங்க, ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இது நான் பத்தாமல் காட்டுறேன்.
ஆனா எவ்வளவு நேரம் அது எரியும்?
ஆனால் இது நல்ல டைமிங். இது ஃபயர் ஆகாமையே நமக்கு இவ்வளோ டைமிங் எடுக்குது.
ம்
உங்களுக்கு ஃபயர் ஆகும்போது இன்னும் ஸ்பீட் ஆகும்.
ஃபயர் ஆகிடுச்சுன்னா இனியும் வந்து நல்லாவே இன்னும் கொஞ்சம், அதாவது ஃபயரில் இருட்டில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ஸ்பீடா. ம்
இது மூணுமே ஒவ்வொரு வெரைட்டி வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோங்க,
சரி.
சார் அப்படியே டக்குன்னு ரன் பண்ணிடுங்க,
த்ரீ பீஸ் ஃபேன்சி.
ஓகே
சார்ஜர் இதாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிளாசிக் பாம்னு சொல்லிட்டு பாம்பில் இது ஒரு வெரைட்டிங்க.
ஓகே
அங்கே காமிச்ச மாதிரி இது ஒரு வெரைட்டிங்க.
ஓகே
அப்புறம் வாலாஸ் பார்த்தீங்கன்னா ஷார்ட் கவுன், ஃபுல் கவுன் அந்த மாதிரி மிக்சிங் ஆகி வருவாங்க.
ஓகே. ஆ
இது வந்து ஷவர்லேயே பாருங்கள், இது ஒரு இது ஒரு function, five piece, different different colours.
ம் Okay.
அது போக இது ஃபோட்டோ பிளாஸ்ன்னு சொல்லி இந்த குழந்தைங்க விரும்புவாங்க இந்த ஐட்டங்க.
சரி.
அப்புறம் வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஃபவுண்டன் ஐட்டங்க, ஓஹோன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்
அப்புறம் இது கிட்கேட்டு சட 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 சடன்னு இருக்குங்க.
ஓகே.
இது செவன் ஷாட்டு, செவன் ஷாட்டுங்க.
ஓகே.
அது இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோன், ட்ரோன் கேமரா மாதிரி இது ஒரு ட்ரோன்.
மேலே மேலே மேலே.
ஆமாங்க, அதே தாங்க, மேலே போய் அப்படியே ஃபங்க்ஷன்.
மேலே போய் ஃபங்க்ஷன் வரும்.
இது ஹெலிகாப்டருங்க, ஜஸ்ட் ஹெலிகாப்டரு,
ஓ
ஹெலிகாப்டர். இது ஒரு குழந்தைய விரும்புகிறாரு.
ஹெலிகாப்டர் மேலே பறந்துட்டு போகும்.
அப்புறம் இந்த மணி இந்த பேங்க் பாருங்கள், சின்னதான் பீஸு.
ஓகே.
இதோட விலையே ஐம்பது ரூபா தான். வெடித்து பணம் நிறையா வரும், என்ன செல்லாது.
ஓகே. சரி. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுங்களா அது?
ஆமாங்க, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு.
ஆ ரெண்டாயிரம் ரூபா நோட்டு அதை பேன் பண்ணிட்டாங்க,
இது வந்து வந்துங்க கூல்ட்ரிங்க்ஸ் டின்னு பேருங்க.
ஓகே.
இது ஒரு ஃபவுண்டன் வெரைட்டிஸ் தாங்க,
இது குடிக்க முடியாதாங்க?
குடிக்க முடியாது.
குடிக்க முடியாது ஆனால் ஈஸியாக தான்.
அது தெளிவாக சொல்லிடுறேன்.
அப்புறம் சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா டீலக்ஸு, பிக்கு, ஸ்பெஷலு, இது ஒரு ஃபவுண்டன் ஐட்டங்க, லஷ்ஷர்னு பேர்.
ஓகே ஓகே. ம்
இது ஒரு ஃபங்க்ஷனுங்க. அதே மாதிரி இது ஒரு கலர் ரெயின்னு சொல்லிட்டு இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனுங்க.
ஓகே
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டில் பாருங்கள், big, tri colour, mega colour கோட்டி, ஸ்பெஷல், அசோகா, இந்த மாதிரி.
okay ஓகே. ஆ ஓகே.
அப்புறம் டீலக்ஸு பாருங்கள்.
அண்ணா தள்ளி கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
நீங்க இப்படி வந்தீங்கன்னா தள்ளி நின்னீங்கன்னா ஓ
தோற்பாட் டீலக்ஸ்னு ஒரு ஐட்டங்க. இது பாருங்கள், இருக்கிறதுலே பெரிய புஷ்வானம்.
ஓ சரி,
இது உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி பாக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அங்கே ஒரு வெரைட்டி இருக்குங்க.
ஓகேங்க.
அது வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வருங்க. அது ஆமாங்க, இது அதோட கொஞ்சம் பெருசுங்க.
ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வடிவேலு வடிவேலோட ரவுண்ட் சக்கரம், விஸ்லிங் சக்கரம், சுற்றும் போது ஹொயிங்கன்னு சவுண்டு வருங்க.
ஓ சரி. ம்
அப்புறம் கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரிங் கேப் வந்து ஐயன் தாங்க வச்சுருப்போம், பிராண்டட் தான் வச்சுருப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
ரிங் கேப்பில் இந்த குழந்தைங்க அதிகமாக விரும்பி வாங்கி வெடிக்கிற துப்பாக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தீப்பெட்டி வெரைட்டிஸ், பட்டர்ஃப்ளை எயிட்டீன் ஒன்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இன் ஒன்று.
சரி,
தீப்பெட்டியிலே நம்மக்கிட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குங்க.
ஓகே.
ஃபைவ் மேன் ஆர்மி.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது டென் இன் ஒன்று. இது பாருங்கள், ரொம்ப நல்ல அருமையான ப்ராடக்ட்டுங்க.
Super super.
Laptop மாடல்னு சொல்லுவாங்க இது.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஸ் வெரைட்டிஸ், நம்மக்கிட்ட கன் வெரைட்டி மட்டும் ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்குங்க.
ஓகே
அது ரிங் கேப்பும் இருக்குது, ரோல் கேப் கன்ஸும் இருக்குங்க.
ஓகே.
அது போக நம்ம கடையில் வந்து வாங்குறவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸு போட்டிருக்குறோம்.
கண்டிப்பா
எல்லோரும் வாங்க, ஆதரவு தாங்க. நாங்கள் கடந்த பத்து வருஷமாக நம்ம இங்கே தடா ரோட்டில் தான் கடை போட்டுட்ருக்குறோம்.
கண்டிப்பா. இப்ப சரியான ஒரு விலாசம் சொல்லணும்னா என்ன விலாசம்?
ஆமாங்க, இது வந்து தம்பி அண்ணன் ஹோட்டல்னா தெரியுங்க.
இப்ப ஓகே,
தம்பி அண்ணன் ஹோட்டல் அருகில்னு போடலாம்.
சரி,
தம்பி அண்ணன் ஹோட்டல் அருகில் நம்ம கடை பார்த்தீங்கன்னா
ஓகேண்ணே. இப்போ வந்து பார்த்துட்டு உங்களோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபோன் பண்ணி நீங்க ஏதோ டோர் டெலிவரி ஏதோ கொடுக்கணும்னு சொன்னா கொடுக்குறதுக்கு ஏதாவது தாராளமாக பண்ணிக்கலாம்.
தாராளமாக பண்ணி தரலாங்க, பண்ணிக்கலாங்க.
அதாவது இங்கே வர வேண்டியது இல்லை.
அதாவது சரௌண்டிங்ஸ், இந்த சரௌண்டிங்ஸ்குள்ளே
ஒரு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் என்ன கேட்குறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க, ஆர்டர் கொடுத்துருவீங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் டெலிவரி கொடுப்பீங்க இல்லைங்களா?
தாராளமாக தாராளமாக பண்ணிக்கலாங்க, டெலிவரி பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு கஸ்டமருக்கு என்ன ஒரு சலுகையா?
ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்குறோம்.
சரி,
நல்ல ஆஃபராகவே நல்லாவே பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே
கிஃப்ட்ஸு நிறைய கொடுத்துருக்குறோம், ஒர்த்தபிள் கிஃப்ட்ஸாக எல்லாமே.
ஓகே ஓகே.
எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, பெட்ரோல் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்காம கஸ்டமருக்கு என்ன தேவை, இப்போ என்ன தேவை, வீட்டுகளுக்கு சட்டி, குக்கர் அதெல்லாம் கொடுக்குறதா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆகி போச்சு.
ம்
நம்ம கொடுக்குறது பாருங்கள், அந்த hot flask, hot and cold, water can, அந்த மாதிரி புட்டிங் செட்ஸு, அந்த மாதிரி கெட்டிலு, எலக்ட்ரிக் கெட்டிலு, அந்த டென் தௌசண்ட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு எலக்ட்ரிக் கெட்டில் ப்ளஸ் ஒரு ஃப்ளாஸ்க்கு தருவோம்.
okay. ஆ ஓகே ஓகே ஓகே. ஓ சூப்பர்.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
Okay okay. இப்போ இது வரைக்கும்னா நீங்க எவ்வளோ கிஃப்ட் கொடுத்துருப்பீங்க?
அதுதான் சார். சார் இதுவரை நாங்கள் கஸ்டமருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சனிக்கிழமை ஷாப் ஓப்பன் பண்ணோம்.
ஓகே.
சனி, ஞாயிறு, திங்கள் இதுவரை நாங்கள் ஒரு இரநூறு பேர்த்துக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்லாப்ஸில் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ஓகே.
இப்போ வர்றவங்க எல்லாத்துக்கும் கரெக்டாக கண்டிப்பாக வந்து யாரும் கை வீசிட்டு போக முடியாது. இந்த ஸ்லாப்புக்குள்ளே வந்துட்டா நிச்சயமாக கிஃப்ட் இருக்குது எல்லாத்துக்கும்.
ம் ஏன்னா நீங்க வந்து தொடர்ந்து இங்க
நான் கடந்த பத்து வருஷமாக நம்மளை இங்கே இதே இடத்துல, இதே இடம் இல்லைங்க, இதுக்கு அந்த பக்கம் ஒரு இடத்துல போடுவோம்.
பத்து வருஷமா இதே இடத்துல தான் நீங்க.
இதே ரோட்டில் தான் இருக்கிறோம்.
ஓகே. உங்களுக்கு எத்தனை கிளைகள் இருக்குண்ணா உங்களுக்கு?
சார் நமக்கு இங்கே ஒரு கிளை, க கரூர் வைசியா பேங்க் பக்கத்தில் ஒரு கடை, ரெண்டு கடை இருக்குங்க நமக்கு.
சரி, கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நேரலையாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி
இதோட பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசியில் சொந்தமாக ஃபயர் ஒர்க்ஸில் கொஞ்சம் தயார் பண்ணுற ஓன் ஐட்டம்ஸ் தான் நாங்கள் வச்சுருப்போம்.
ஓ
அதனால் கஸ்டமர் எந் தைரியமாக நம்பி வாங்கிட்டு போகலாம். கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் we accept and we refund crackers, அதுவும் பண்ணித்தரோம்.
okay,
இது எங்ககிட்ட வாங்கலை அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். இன்முகத்தோடு வரவேற்போம் கஸ்டமரை.
கண்டிப்பா மிக்க ஒரு
அவங்களுக்கு தேவையானதை எல்லாமே செஞ்சு தருவோம்.
கண்டிப்பாண்ணா. இறுதியாக நம்ம கடைக்கு வந்து பட்டாசு வாங்கிட்டு போனவங்களுக்கும் சரி, வாங்க வர்றவங்களுக்கும் சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனைவரும் மிக பத்திரமாக சேஃப் அண்ட் ஹாப்பி தீபாவளியை செலிப்ரேட் பண்ணணும். எங்களை மாதிரி பட்டாசு வியாபாரிகளுக்கு ஆதரவு தரணும், பொதுமக்கள் சிறப்பான ஆதரவு கொடுக்கணும். இதைத்தான் நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம். நாங்களும் கஸ்டமருக்கு நல்ல சேவையை ஒரு நல்ல சிறப்பாக கொடுக்குறோம்.
கண்டிப்பா. இறுதியா ஒரு கேள்வினா, இப்போ சென்ற வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விற்பனை செஞ்சிருக்கீங்க. சென்ற வருடத்துக்கு இந்த வருடத்துக்கு என்ன ஒரு
ஆமாங்க சார், சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா கடைகள் கம்மி, இந்த வருடம் கடைகள் அதிகம். பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து அவங்கவுங்க ஒரு இது கொடுக்குறாங்க பாருங்கள். பாதி பேர் சொல்லுவாங்க வண்டி தரேன், ஸ்கூட்ரு தரேன், ஐயாயிரம் பேர்த்துக்கு போட்டு அதில் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறது அது இஷ்டம் எனக்கு இல்லை. ஐயாயிரம் பேர்த்துக்கு ஐயாயிரம் கிஃப்ட்டை கொடுத்தா நமக்கு கஸ்டமர்ஸும் வருவாங்க. செவத்தில் பந்தறிஞ்சால் நம்ம கைக்கு தான் வரும். அந்த மாதிரி தான் கஸ்டமருக்கு நம்ம கொடுத்தோம்னா எல்லாமே நம்மளை தேடி வருவாங்க. எங்களுக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான். இந்த டென் இயர்ஸில் நம்ம இப்போ தான் இந்த சேனலே ப்ரொமோட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்க முடியாத கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய புது கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கலாம்.
மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி சார்.
ஹாப்பி ஹாப்பி தீபாவளி.
நமக்கு அது பார்த்தீங்கன்னா அது போக ஃபோன்பே இருக்குது. பேமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோன் ஜிபே இருக்குது, பேடிஎம் இருக்குது, கார்டில் அக்செப்ட் பண்ணலாம். பேமெண்ட் வந்து கார்டுலேயும் அக்செப்ட் பண்ணலாம். எல்லா டைப்பான பேமெண்ட்டும் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், கேஷ் எல்லாமே. பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
நண்பர்களே, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து விஜய், அண்ணனோட பேர் சாட்டா கூப்பிடுறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களாக நம்ம கடையை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் பயங்கர ஒரு பிஸி. ஏன்னா இரண்டு கடை இருக்குது. அது இல்லாமல் பல வருடமாக இவர் வந்து இந்த பட்டாசு கடை தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் இவர்கிட்ட இருக்காங்க. அதாவது ஒரு டைம் இப்போ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னால மறு டைம் அவங்க ரெகுலர் கஸ்டமராக ஆயிடுறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ கூட வந்து ஒரு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
கண்டிப்பாக
நீங்கள் சொன்னது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சினா ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
மென்மேலும் இந்த இரண்டு கடைங்கிறது இருபது கடையாக மாறணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக
கண்டிப்பாக மக்களோட ஆதரவும் ஆண்டவனோட ஆசீர்வாதமும் இருந்தால் நம்ம கண்டிப்பாக செய்வோம், கண்டிப்பாக செய்வோம் sir.
கண்டிப்பாக. Thank thank you thank you.
Thank you. நன்றி, நன்றி.
உபயோகித்துக் கொள்ளலாம். இங்கே பாருங்க, லைட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக பக்காவாக பண்ணி வச்சிருக்காங்க.
அதாவது இது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளை நம்பி வரக்கூடிய இந்த வாடிக்கையாளர்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் அவர் வந்து திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய கடைகளுடைய விளம்பரங்கள் இந்த மாதிரி வியாபார ரீதியாக விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக எங்களுடைய உடைய எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அட்ரஸ் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி அனைவருக்குமே. ஹாப்பி தீபாவளி, ஜெய்ஹிந்த். நன்றி.